இன்றைய தத்துவம்: சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் மனிதர்கள் சாதாரணமாக தாங்கள் இருக்கும் நிலையை விட மேன்மையான நிலைக்கு உயர முடியும். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று அதிகாலை மூன்று பதினேழு வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் சதயம்.
பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, நண்பர்கள் அதிகமாவார்கள். புதிய நண்பர்களின் சேர்க்கை இருக்கும். ஆனால் அவர்களிடம் சற்று கவனமாக இருக்கவும். உங்களின் உடன்பிறப்புகள் உதவுவார்கள். பணவரவு அதிகரிக்கும். அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெண்களுக்கு கை, கால், இடுப்பு மற்றும் மாதவிடாய் பிரச்சனைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. ரிஷபராசி அன்பர்களே, பயணங்களால் ஆதாயம் உண்டு. நண்பர்கள் மத்தியில் மதிப்புகள் உயரும். இதுவரை பிரிந்திருந்த உறவினர்கள் தேடி வந்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்யோன்யம் பெருகும். சக ஊழியர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது போன்றவற்றில் லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. மிதுன ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அலுவலகத்தில் முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுதும் அரசாங்க காரியங்களில் ஈடுபடும் பொழுதும் அலட்சியம் செய்யாமல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். கடகராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சம்பள தொகை கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக உள்ளது. மார்க்கெட்டிங் பிரிவினருக்கு ஆர்டர்கள் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம்.
சிம்மராசி அன்பர்களே, இன்று யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். நண்பர்களிடம் சற்று கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. காரிய தடைகள் இருப்பதால் சற்று நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. கோபத்தை குறைத்து கொள்ளவும். இறை வழிபாடு இன்று நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒன்றாக உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் தங்களின் கீழ் அடிபணிவர். இருப்பினும் அவர்களிடம் சற்று கவனமாகவே இருந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பண விஷயங்களில் யாரையும் நம்ப வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும் பச்சை. துலாம் ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் உண்டு. உங்கள் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். சமூக ஆர்வலர்களுக்கு மக்களின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்களால் நன்மை உண்டாகும். தங்களின் பிள்ளைகள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தம்பதிகளில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடப்பர். உடல் நலம் சுகம் பெறும். இன்று உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் உங்களின் தொழில் யுக்திகளை புதுவிதமாக உங்களின் வேலையாட்களுக்கு கற்றுத்தருவீர்கள். காதலர்கள் தங்களது கடமைகளை உணர்ந்து பெற்றோர்களுக்காக பாடுபடுவீர்கள். உங்களின் நலனில் சற்று அக்கறை காட்டுவீர்கள். பிறரின் பேச்சுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாம். உங்களின் உடன் பிறந்தவர்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முன் வருவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். தனுசு ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் நினைத்த நேரத்திற்குள் உங்கள் வேலையை செய்து முடித்து நல்ல பெயர் வாங்குவீர்கள். நண்பர்களின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களின் உறவினர்களை சந்தேகப்படாமல் நம்புங்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. மகர ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவி உறவு இனிக்கும். உங்களுடன் பணிபுரியும் வேலையாட்கள் உதவி செய்வார்கள். பணவரவு சற்று தாமதமாகவே இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம்.
கும்பராசி அன்பர்களே, நண்பர்கள் யாரையும் இன்று பகைத்து கொள்ள வேண்டாம். ஒற்றுமையாக இருக்க பழகுங்கள். குலதெய்வ கோயிலை புதுப்பிக்க உங்களால் ஆன உதவிகளை செய்வீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உடல் நலம் ஆரோக்கியம் பெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பெண்களுக்கு இன்று உங்கள் கணவன்மார்கள் ஒத்துழைப்பு தருவார். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மீனராசி அன்பர்களே, உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சினை கேட்பார்கள். உடல் ஆரோக்கியம் சீர்படும். தேவையில்லாத மனபயம் விலகும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களை தேடி வந்து பேசுவார்கள். பிரச்சனைகள் குறையும் நாளாக உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.